ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் வந்துடுச்சு. இந்த சம்மர் டைமில் பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தோன்னா டேண்ட்ரஃப் தான். டேண்ட்ரஃப் வந்து நம்ம வந்து ஒரே வாஷில் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? அதுக்கு வந்து ஒரு ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். வாங்க அந்த ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அந்த ஆயில் என்ன ஆயில்னு பார்த்தீங்கன்னா பொடுதலை ஆயில். இந்த பொடுதலைங்கிறது ஒரு பிளான்ட்டு தான். அது வந்து ஆத்தோரத்தில் கிடைக்கும். வாங்க என்னென்ன வேணும்னு சொல்லி பார்த்துருவோம். பொடுதலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, வெங்காயம், பூண்டு, மிளகு, அப்புறம் நார்மல் துளசி, கருந்துளசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெ வெற்றிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம வழுக்கை. பிரம்ம வழுக்கை வந்து ஆத்தோரத்தில் தான் கிடைக்கும். அது வந்து வழுக்கை தலையில் கூட முடி வளரும். எல்லாத்துலேயுமே வந்து ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம வந்து இடிச்சுக்கிறோம். இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மூணு விதமான ஆயில் வேணும். என்னென்னு பார்த்தோன்னா தேங்காய் எண்ணெய், ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் ரெண்டும் வந்து சம அளவு எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். நல்லெண்ணெய் வந்து நம்மளோட உடம்புல வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். குளிர்ச்சினால தான் முக்கால்வாசி இந்த டேண்ட்ரஃப் வந்து போகும். இந்த ஆயில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தலையில் தேய்ச்சிட்டு மூணு மணி நேரம் வச்சுருந்து தான் நம்ம வந்து குளிக்கணும். அப்போது ஒரே வாஷில் போயிடும். எண்ணெயை ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓமமும் மிளகும் இடித்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். இப்போ நம்ம போட்டிருக்க எல்லாமே வந்து டேண்ட்ரஃப் வந்து நல்லாவே க்யூர் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்ன போட போகிறோன்னா நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை. இது சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து லைட்டாக அப்படியே பொங்கி வரும். பொங்கி வந்தவுடனே நம்ம தட்டி வச்சுருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுறணும். பூண்டு, அப்புறம் நம்ம வந்து பிரம்ம வழுக்கை இதெல்லாம் நம்ம வந்து இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்க்கும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா பொங்கி வரும் நல்லா. அது அது நல்லா பொங்கியே வரும். கீழே கொட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நல்லா அடிகனமான பாத்திரம், நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஸ்டவ்வை வச்சுட்டு நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த பொங்கி வர்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொ அடங்கும். அந்த பொங்கி வந்து அடங்கும். அந்த மூலிகையோட அந்த சாறு எல்லாம் அதுக்குள்ளே இறங்கும் போது பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். அது வந்து இறங்குறது வந்து நல்லாவே தெரியும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கு சின்ன பாத்திரமாக வச்சனால பொங்கி வந்து வழிஞ்சிருச்சு. அதனால மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ரோஸ்மெரி சேர்த்திக்கிறோம். ரோஸ்மெரியும் வந்து முடியை நல்லா வந்து வளர வைக்கும். மூணு மணி நேரம் நம்ம ஆயிலை தலையில் வச்சுருக்கும் போது கொஞ்சம் முடியும் வளரணும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பொங்கிலாம் அடங்கி இந்த மாதிரி அப்படி எண்ணெய் லைட்டாக தெரியும். அந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் கலர் மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து எடுத்துடணும் பொங்கி அடங்கினோடனே. ஏன்னா ஃபுல்லாக கருகி போயிடும். கருகி போயிடுச்சுன்னா எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக போயிடும், சிக்கு வாடை அடிச்சிடும். அதை உடனே சூட்டோட சூட்டாக நம்ம வந்து ஒரு கிளாத் வச்சு நம்ம வந்து வடிகட்டிக்கணும். கொஞ்சம் சுடும் தான் இருந்தாலும் நம்ம அதை வந்து பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும்.
அதை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து டேண்ட்ரஃப் ஆயில் வந்து ரெடி ஆயிரும். இந்த கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது எப்படின்னா பார்த்திங்கன்னா தேய்ச்சிட்டு மூணு மணி நேரம் தலையில் வச்சுருந்து நல்லா மைல்டான ஷாம்பு போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரே வாஷில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டேண்ட்ரஃப் வந்து க்யூர் ஆயிரும். இந்த ஆயில் உங்கள் வீட்டில் உங்களால் ரெடி பண்ண முடிஞ்சால் ரெடி பண்ணுங்கள். இல்லை வேணும்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த ஆயில் வந்து சென்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.